என் பேர் SJ Surya. என்னோட உண்மையான எங்கள் அப்பா எனக்கு வச்ச பேர் ஜஸ்டின். நான் ஒரு கிறிஸ்டியன் தான். எஸ்ஜேல வந்து ஜஸ்டின் இருக்குது, எஸ் ஜஸ்டின் சூர்யா தான் அது. ஜீசஸ் பிளஸ்ஸிங் வந்து எங்களுக்கு உண்டு, எப்பொழுதுமே உண்டு. என்னென்னா ஜீசஸ் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அவர் சொன்ன மாதிரி இது ஒரு மதம் அப்படின்ற ஒரு எண்ணத்திலே இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜீசஸ் என்பவர் கடவுள் மனிதனாக பிறந்தவர், மக்களுக்காக பிறந்தவர், மக்களுடைய கஷ்டங்களை துடைப்பதற்காக வந்தவர். தன்னை போல் பிறரையும் நேசி, ஒரு கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தை காட்டு. இன்னைக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே அந்த ஐடியா தாங்க. டெஃபினட்டாக அதை வந்து நம்ம எல்லாருமே சொல்லணும். ஸோ ஜீசஸ் என்னுடைய புகழை பாடும் நாள் இந்த டிசம்பர் மாதம், அவர் பிறந்த மாதம்.